இந்த கல்லாத் குபா என்ற இந்த நிகழ்வை ஆரம்பிப்பதற்காக சகோதரர் ஷேக் மௌலவி முராத் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தற்போது நாங்கள் நின்று கொண்டு இருக்கக்கூடிய இந்த இடமானது குபா பகுதியை அண்டிய ஹையு துவைமா என்ற பகுதியாகும். தற்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கோபுரமானது கல்லாத்து குபா, குபா பகுதிக்கான பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்புக்கான கோபுரம் என்று அழைக்கப்படுகின்றது. கல்லா என்ற அரபி வார்த்தைக்கு கல்லின் கற்பாறையின் மீது அமைந்த அல்லது உயரமான இடத்தின் மீது அமைந்த கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்புக்கான ஒரு கோபுரம் என்பது அரபு மொழியிலான அதற்கான அர்த்தமாகும். இந்த கோபுரமானது உஸ்மானிய சாம்ராஜ்யத்தின் சார்பாக மதீனாவை நிர்வகித்து வந்த ஃபஹ்ரி பாஷா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு தளபதியால் கட்டப்பட்ட இந்த கோபுரம் கட்டப்பட்டது. ஹிஜ்ரி 1334 முதல் 1337, கிறிஸ்துக்கு பின் 1915 முதல் 1918 காலப்பகுதியிலே இந்த கோபுரம் அமைக்கப்பட்டது. இவ்வாறான கோபுரங்கள் மதீனாவின் எல்லைப்புறத்திலும் ஏனைய பகுதிகளிலும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோபுரமானது குபா பகுதியை கண்காணிப்பதற்காகவும் குபா பகுதியிலே நடைபெறக்கூடிய ஏனைய பாதுகாப்பு விடயங்களுக்காகவும் இந்த கோபுரம் அமைக்கப்பட்டது. இதே போன்று இன்னும் பல கோபுரங்கள் மதீனாவின் எல்லை பகுதியிலே கண்காணிப்புக்காகவும் எல்லைப்புற செயற்பாடுகளை கண்காணிப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோபுரமானது சுண்ணாம்பினாலும் கல்லாலும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோபுரத்தின் உட்பகுதியிலே 3 மாடிகள் இருக்கின்றது. மேலும் இந்த கோபுரத்திற்கு வடபகுதியிலே ஒரே ஒரு வாயில் தான் இருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி அல்ல, அதாவது வடக்கு புறம் என்பது அந்த பகுதி. அந்த பகுதியிலே தான் ஒரு வாயில் இந்த கோபுரத்துக்கு அமைக்கப்பட்டுள்ளது.
ஆண்கள் போறேன்னா பார்த்துட்டு சொல்லுவேன். பெண்களுக்கு இங்கே செல்வதற்கான அனுமதி இல்லை. போகக்கூடிய சகோதரர்கள் மாத்திரம் அவசர அவசரமாக முதலாம் தட்டை மாத்திரம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்துட்டு அவசரமா வந்துருங்க.
நான்.
வா, வந்து வந்து
ஆ. இல்ல அமிலா.
இவரை கொஞ்சம் எடுங்க, இவரை.
குழந்தைய.
அமிலா. ம், சரி, வா.
ஆ, போ போ போ.
ம், வா, புடி புடி.
ஓடிடுங்க.